Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, பாத எரிச்சல் அதிகமாக இருக்கின்றது, குறிப்பாக இரவு படுக்கும் பொழுது பாத எரிச்சல் அதிகமாக இருக்கின்றது. அப்போ அந்த முழுமையான தூக்கம் அப்படிங்கிறதும் வர்றதில்லை. ஸோ மறுநாள் காலை நமது அன்றாட கடமைகளை செய்ய முடியலை. சில நபர்களுக்கு சுகரினுடைய லெவல் அதிகமாகும் பொழுது பாத எரிச்சல் இருக்கும், பாத மதமதப்பு இருக்கும். ஆனால் இவருக்கு வந்து சுகர் கூட மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நார்மலாக தான் இருக்குது டெஸ்ட் பண்ணால். அப்படி இருந்தும் பாத எரிச்சல் இருக்கின்றது. இப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீரினுடைய தன்மையில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன மாறுபாடுகள், கழிவுகள் சரியாக வெளியே போகணும். அந்த கழிவுகள் சரியாக வெளியே போகாமல் தேக்கம் இருந்தாலும் அந்த மாதிரி பாத எரிச்சல் ஏற்படும். நாம் எடுக்கக்கூடிய உணவு முறை, அப்போ நம்ம உடம்புல பஞ்சபூதத்தினுடைய நிலைகள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் கரெக்டாக இயங்கணும் அப்படின்னா அதற்குரிய முத்திரைகளை நம்ம எடுத்துக்கிடணும். ஸோ நம்ம சுகரும் கண்ட்ரோலில் வச்சுக்கிடணும். சுகர் கண்ட்ரோலில் இருக்கும் பொழுது தான் பாத எரிச்சலும் நமக்கு வராமல் இருக்கும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு நாம் முதல்ல ஓம்கார மந்திரத்தை உச்சரிக்க போகிறோம். அந்த ஓம்கார மந்திரத்தை 6 முறை உச்சரிக்கும் பொழுதே உடலுக்குள் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளும், மனக்கழிவுகள், உடல் கழிவுகள் உடம்பை விட்டு வெளியே போயிடும். ஒரு அற்புதமான ஆற்றல் கிடைக்கும். அப்போ அந்த மந்திரத்தை முதலில் உச்சரித்து விட்டு அதன் பிறகு அதற்குரிய முத்திரைகளையும் யோகாசனங்களையும் பயிற்சி பண்ணும் பொழுது நிச்சயமாக அந்த பாத எரிச்சல் வராமல் சிறப்பாக வாழ முடியும். ஒவ்வொரு மனிதனும் இரவு 9:30 மணியிலிருந்து காலை 3 மணி வரை ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். அந்த தூக்கம் இருந்தால்தான் மறுநாள் நம்ம கடமைகளை சரியாக செய்ய முடியும். அப்போ அந்த தூக்கத்திற்கு இந்த பாத எரிச்சல் ஒரு இடையூறாக இருக்கின்றது. அதை நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ஆழ்ந்த நித்திரையும் கிடைக்கும். நாம் செய்கின்ற இந்த ஒவ்வொரு பயிற்சியும் நமது உடலுக்குள் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடியது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, முதலில் சுகாசனத்தில் ஓம்கார மந்திரத்தை 6 முறை உச்சரிக்க போகிறோம். அந்த ஓம் உச்சரிக்கும் பொழுது, ஓன்னு சொல்லும் பொழுது முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலிருந்து அந்த பிராணன் அப்படியே மேல் நோக்கி வர்ற மாதிரி பாவனை பண்ணி இம் 1/3 சொல்கிறோம். தலைக்கு மேலே இம்னு சொல்லும் பொழுது இதயத்தினுடைய உள்பகுதியில் அந்த இம்மை உச்சரிக்கிறோம். அமர்ந்திருக்கக்கூடியது சுகாசன நிலை. முதுகெலும்பு நேராக வச்சுருக்காங்க. இப்போ ஓம்காரத்தை உச்சரிக்க போகிறோம். ஓ. ஒரு முறை நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விட்டுக்கோங்க. அந்த ஓம்கார அதிர்வலைகளை உடல் முழுக்க நல்லா மனசுனால் அப்படி பரவிக்கிடுறோம். மீண்டும் ஒரு முறை ஓம் உச்சரிக்கிறோம். ஓ.
மீண்டும் ஒரு முறை ஓம் உச்சரிக்கிறோம். ஓ. மீண்டும் ஒரு முறை ஓம். ஓ. ஒரு 5 வினாடி மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. அந்த ஓம்கார அதிர்வலைகள் உடல் முழுக்க நன்றாக பரவுவதாக எண்ணுங்கள். இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி, கண்ணை மூடிக்கோங்க. அந்த டிப் ஆஃப் the சுண்டு விரல் நுனியில் பெருவிரல் நுனியை வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ அந்த மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். கால் பாதங்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை சுமண முத்திரை பண்ண போகிறாங்க. 2 கை இப்படி மாற்றிக்கோங்க. 4 நகங்களும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை மாதங்கி முத்திரை. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் 2 நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க, ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதல் முத்திரை வருண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை பண்ண போகிறாங்க. கை அப்படி மாற்றிக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ அதிகமாக பாத எரிச்சல் உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவில் ரெண்டும் நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பேங்க்ரியாசினுடைய இயக்கம் சீராக இருப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜிராசனம் போட்டுக்கோங்க. கால்களை நீட்டி ஒவ்வொரு காலம் அடிச்சுக்கோங்க. வஜிராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள் ஒரு 5 வினாடி. இப்போ வருண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுமண முத்திரை. கை அப்படி மாற்றிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை. எல்லா கைகளையும் கைவிரல் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பவன முக்தாசனம் பண்ண போகிறாங்க. சுகாசனத்துக்கு வந்து அப்படி திரும்பி படுத்துக்கோங்க. பொறுமையாக நேராக படுத்துக்கோங்க. பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ வலது கால் மடிச்சுக்கோங்க. 2 கையினால் பிடிச்சிக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டு சின்னால முட்டை தொட பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். அடுத்த கால் மடிச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே மெதுவாக வாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இப்போ 2 கால் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சு உள்ளெழுத்திட்டே மேலே வாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எளிமையான பயிற்சி. வயதானவர்கள் இந்த ஆசனத்துக்கு முயற்சி பண்ண வேண்டாம். உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், இரத்த அழுத்தம் உள்ளவங்களும் இந்த ஆசனத்துக்கு முயற்சி பண்ண வேண்டாம். முத்திரைகளை காலை, மதியம், மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். பாத எரிச்சல் நீக்கக்கூடியது. கணையம் பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்கும். சுகரும் கட்டுக்கோப்புக்கு வரும். நல்ல ஆழ்ந்த நிதிரையும் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.